கழிவறை இருக்கை, the toilet seat. இவங்க ஒரு கணவரோட வாழ்ந்து, அந்த கணவர் நச்சு மனிதர், Toxic Relationship. டூ பாத்ரூம், மலம் வந்தால் போய் உட்காருவோம் இல்லையா, அந்த இடத்துக்கு பேர் தான், அந்த இருக்கைக்கு பேர் தான். என்னைக்காவது ஆயுத பூஜை அப்போ அதுக்கு பேர் பொட்டு வச்சுருப்போமா? யாராருக்கோ நன்றி சொல்கிறோமே, அந்த டாய்லெட், அந்த கழிவறைக்கு என்னைக்காவது நன்றி சொல்லியிருக்கோமா? இப்பொழுது நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு கழிவறை இருக்கை, the toilet seat. இதாங்க நம்ம டூ பாத்ரூம் போகிற அந்த இடம், அதுதான் டாய்லெட். அதாவதுங்க the toilet seat அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்கு, the toilet seat. இந்த புத்தகத்தை எழுதியவர் திருமதி லதா அவர்கள். கழிவறை இருக்கை, லதா அவர்கள் எழுதிய அந்த த டாய்லெட் சீட்டுடைய ஆங்கிலம் இருக்கு, தமிழ் இருக்கு. இந்த புத்தகத்தை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஏன் இந்த புத்தகத்தை நான் உங்களுக்கு சிபாரிசு செய்கிறேன் அப்படின்னா, இவங்க ஒரு பெண்மணி, இவங்க ஒரு கணவரோடு வாழ்ந்து, அந்த கணவர் நச்சு மனிதர், Toxic Relationship. அதில் இருந்து பல துன்பங்களை பட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து வெளியே வந்து ஹாப்பியாக மகிழ்ச்சியாக இப்போ வாழ்ந்துட்டுருக்குறாங்க. தான் பட்ட கஷ்டம் பலர் படக்கூடாது அப்படிங்கிறக்காக இவங்க துணிந்து புத்தகம் எழுதியிருக்கிறாங்க. அந்த புத்தகத்துடைய பெயர் தான் the toilet seat. இதுக்கு ஏன் இந்த பேர் வச்சுருக்காங்க அப்படின்னா, டாய்லெட் சீட்னா என்னங்க? தமிழில் சொல்லப்போனால் டீசெண்டாக சொல்லணுங்கிறதா கழிவறை இருக்கை அப்படிங்கிறேன். ஏன்னா சில பேருக்கு கழிவறை இருக்கைன்னா புரியாதுங்கிறக்காக வேறு வழி இல்லாமல் அந்த வார்த்தையை நான் பயன்படுத்துகிறேங்க. கக்கூசுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதாங்க. டூ பாத்ரூம், மலம் வந்தால் போய் உட்காருவோம் இல்லையா, அந்த இடத்துக்கு பேர் தான், அந்த இருக்கைக்கு பேர் தான் டாய்லெட் சீட் அப்படிங்கிற கழிவறை இருக்கை. அது எதுக்கு பயன்படுத்துவோம்? எப்போ நமக்கு மலம் வருதோ, டூ பாத்ரூம் டாய்லெட் வருதோ, உடனே நேராக போவோம், உட்காருவோம், பாத்ரூம் போவோம், டூ பாத்ரூம் போவோம், கழுவிட்டு அந்த இடத்த விட்டு வந்துடுவோம். அவ்வளோதாங்க. அதாவது புரிஞ்சுக்கங்க, நமக்கு தேவை இருக்கும் பொழுது மட்டும் போய் பயன்படுத்திட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கூட மதிக்காத ஒரு இடத்துக்கு பேர் தான் கழிவறை இருக்கை. என்னைக்காவது ஆயுத பூஜை அப்போ அதுக்கு பேர் பொட்டு வச்சுருப்போமா?
யாராருக்கோ நன்றி சொல்கிறோமே, அந்த டாய்லெட், அந்த கழிவறைக்கு என்னைக்காவது நன்றி சொல்லியிருக்கோமா? தினமும் வந்து அவன் மேலே நான் கழிவை நான் கொட்டிட்டு போகிறேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லியிருக்கோமா? அதுக்கு ஒரு மரியாதை கொடுத்துருக்குறோமா? ஆனால் எல்லார் வீட்லேயும் அது இருக்கும். அது இல்லாத உலகத்தில் ஒரு வீடே கிடையாது. அப்படி வீடு இல்லாட்டியும் அதுக்கு ஒரு ஃபெசிலிட்டி, ஒரு இடம் இருக்கும். புரிஞ்சுக்குங்க. உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் இதை பயன்படுத்துகிறாங்க, ஆனால் அதை மதிப்பதே இல்லை. அதுக்கு ஒரு விழா அதை எடுத்திருக்குமா? ஆயுத பூஜை அப்போ நம்ம கத்திரிக்கோல் எடுத்துகிட்டு சாமி கும்பிட்றோமா இல்லையா? டெய்லர் கத்திரிக்கோல், மெக்கானிக்கு ஸ்பேனர்லாம் வச்சு நம்ம சாமி கும்பிட்றோமா இல்லையா? ஆனால் அந்த டாய்லெட்டுக்கு என்ன மரியாதை கொடுத்துருக்கோம்? அந்த புக்குக்கு ஏன் அந்த பேர் வச்சுருக்காங்கன்னா, பல வீடுகளில் கணவர் தன் மனைவியை கழிவறை இருக்கையாக பயன்படுத்துகிறார். பல வீடுகளில் மனைவி தன் கணவரை கழிவறை இருக்கையாக பயன்படுத்துகிறார். பல வீடுகளில் மகள் அப்பாவையும் அம்மாவையும் பெற்றோர்களை கழிவறை இருக்கையாக பயன்படுத்துகிறார்கள். பையன் தன் அண்ணனை இப்படி விதவிதமாக சொல்லிட்டு போலாங்க. அதாவது தேவைப்படும் பொழுது மட்டும் பயன்படுத்திட்டு அதன் பிறகு கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் வைத்துவிட்டு கூடவே இருக்க வைத்து அங்கிருந்து வெளியே போகாமல் பார்த்துக்கிட்டு இருக்காங்க இல்லைங்களா? இதற்கு பெயர் தான் the toilet seat அப்படிங்கிற கழிவறை இருக்கை. யாரெல்லாம் Toxic ரிலேஷன்ஷிப்பில், அதாவது நச்சு மனுஷனோட மன உளைச்சலோட வாழ்கிறீங்களோ, இந்த புக்கை வாங்கி படிங்க. நீங்கள் ஏன் அப்படி இருக்கிறீங்க, அவங்க ஏன் அப்படி இருக்கிறாங்க, இனி நம்ம என்ன செய்யணுங்கிறது தெளிவான விளக்கமான புத்தகம். ஆமாங்க, இந்த புத்தகம் ரொம்ப எனக்கு பிடிச்சது என்னென்னா, பல பெண்கள் பல ஆண்கள் குழந்தைகளுக்காக ஏன் சேர்ந்து வாழ்கிறீங்க, அவள் தான் சரியில்லைன்னு தெரியுதில்ல, ஏன் சேர்ந்து வாழ்கிறீங்க, என்ன செய்யறதுங்க, ரெண்டு குழந்தை இருக்குது, குழந்தைக்காக அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறீங்க. பல பேர் எங்கள் அம்மா அப்பா பாவங்க, நான் தனியாக வந்துட்டேன்னா எங்கள் அம்மா அப்பா வந்து அவ்வளோதான் தற்கொலையே பண்ணிக்குவாங்க, அவமானமாயிரும், அதனால் கஷ்டப்படுறேன்னு சொல்கிறீங்க. சில பேர் சமுதாயத்தை காரணம் சொல்கிறீங்க, சமுதாயத்தில் அப்புறம் தனியாக இருந்தால் என்ன தப்பாக பேசுவாங்கல்லன்னு. புரிந்து கொள்ளுங்கள், குழந்தைகளுக்காக, சமுதாயத்திற்காக, பெற்றோர்களுக்காக, மற்றவர்களுக்காக உங்கள் உரிமையை என்றுமே விட்டு கொடுக்கவே கூடாது. இந்த புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, சமுதாயத்துக்காக குழந்தைக்காகலாம் ஒன்றா சேர்ந்து வாழணும் அவசியம் இல்லை. இன்ஃபேக்ட் உண்மையிலே சொல்லப்போனால், நீங்கள் உண்மையிலேயே உங்கள் குழந்தைய காப்பாற்றணும்னா நச்சு மனசுன்றிருந்து பிரித்து கூட்டிகிட்டு வந்தால் தான் காப்பாற்ற முடியும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
நச்சு மனுஷிக்கிட்ட இருந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு வரணும். நிறைய விஷயங்கள் இருக்குங்க இந்த புத்தகத்தில். இந்த புத்தகத்தில் மொத்தம் 32 டாபிக் இருக்குங்க. நான் ஒன்றா படிக்கிறேனே, ஜஸ்ட் கேளுங்க. வித்தியாசமான டாபிக். 1, வாழ்வின் அடிப்படை தேவைகள். 2, தகாத வார்த்தை. 3, பெண்ணும் சமூகமும். 4, உடல் உள்ளம் சங்கமிப்பு. 5, ரகசியம், ஒடுக்கம் மற்றும் கல்வி. 6, கழிவறை இருக்கை. 7, காமத்தை தவறென கருதுவதால் ஏற்படும் விளைவுகள். 8, காதலின் வெளிப்படையான காமம். 9, திருமணம் தாண்டிய உறவுகள். 10, நம்பிக்கையும் கடந்து. 11, அன்பை அடித்தளமாக. 12, பரிதவிப்பு. 13, சுய இன்பம். 14, ஈர உரையாடல்கள், வெட்சாட்ஸ். 15, திருமணம் எனப்படும் அமைப்பு. 16, திருமணமும் குடும்பமும். 17, சொந்தம் கொண்டாடும் மனப்பக்குவம், பொசசிவ்னஸ். 18, ஒருவரை ஒருவர் முழுமையாக்குதல். 19, மனத்தடைகளின் நீக்கம். 20, ஆண் அகந்தை. 21, பாலியல் கல்வி. 22, உணவும் உடலுறவும். 23, பெண்களின் உடலுறவு குறித்து ஆர்வமின்மை. 24, சமூக கட்டமைப்புகள். 25, நல்லுணர்வுக்கான சில விதிமுறைகள். 26, குழந்தை விளையாட்டு. 27, காதல் மற்றும் காமம் குறித்த கட்டுக்கதைகள். 28, நம் கோட்பாடுகளில் வழி ஒரு பார்வை. 29, அனுதினமும் பேணப்பட வேண்டிய திருமண உறவு. 30, காமத்திற்கு வயதென்ன? 31, குழந்தைகள் மீதான பாலியல் வன்முறையின் பெற்றோர்களின் பங்கு. 32, இப்போதைய தேவையும் எதிர்காலம் மீதான நம்பிக்கையும். என்ன கேட்டால் இந்த புத்தகத்தில் இருக்கிற எல்லா தலைப்புகளிலும் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற சமுதாயத்தில் ரொம்ப முக்கியமான தேவை. இதை பற்றி யாருமே பேசாமல் டிவியில் ஒரு விஷயம் வந்த உடனே எல்லாரும் வாட்ஸ்அப்பில் ஃபேஸ்புக்கில் கற்று கத்துன்னு கத்துறோம், கதறோம், பதிவு போடுறோம், போட்டுட்டோம்ப்பா, லைக் போட்டோம்ப்பா, நான் கமெண்ட்ஸ் போட்டப்பான்னு சொல்கிறோமே தவிர சரி செய்வதற்கு யாரும் இறங்கி வேலை செய்வதில்லை. எனவே ஒரே வார்த்தையில் சொல்கிறேங்க, யாரெல்லாம் மன உளைச்சலாக இருக்கீங்களோ, உங்கள் கணவரால், உங்கள் மனைவியால், மாமியாரால், மருமகளால், பொண்ணால், பையனால், இன்னொரு மனுஷனால் யாரெல்லாம் கஷ்டப்படுறீங்களோ உடனடியாக இந்த புத்தகத்தை வாங்கி படியுங்கள். The toilet seat அப்படிங்கிற கழிவறை இருக்கை. இதை எழுதியவர் லதா அவர்கள். விரைவில் நான் இவங்ககிட்ட பேசிட்டு ஒரு 5 நாள் ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு பண்ணலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறேங்க. விரைவில் அவங்கள வச்சு வகுப்பு எடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். இன்னும் உங்ககிட்ட பேச போகிறேங்க. இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி படிங்க. உறவுகளில் சிக்கல் உள்ளவர்கள் இந்த புத்தகத்தை படிக்கும் பொழுது உங்களுக்கு நிறைய புரிதல் ஏற்படும். அப்பொழுது உறவுகளில் உள்ள சிக்கல்கள் உங்களுக்கு சரியாகும். இந்த புத்தகம் அம்மி தற்சார்பு சந்தையில் கிடைக்கிறது.
aammii.comல ஆன்லைனில் பர்ச்சேஸ் செய்யலாம். அல்லது 9500655548 அப்படிங்கிற எண்ணில் நீங்கள் தொடர்பு கொண்டு கொரியர் மூலமாக வாங்கி இதை நீங்கள் படிக்கலாம். அவசியம் படிக்க வேண்டிய புத்தகம். உறவுகள் சம்பந்தமாக தெளிவான புத்தகம். வாங்கி படியுங்கள், பயன்பெறுங்கள். உங்களது உறவுகளில் உள்ள சிக்கல்களை சரி செய்து ஹாப்பியாக மகிழ்ச்சியாக வாழுங்கள்.